தலையெழுத்தை நிர்ணயிக்கப் போகின்ற தேர்தல், இந்த மண்ணை பாதுகாக்கப் போகின்ற தேர்தல், இந்திய திருநாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்றப் போகின்ற தேர்தல். ஆகவே மோடி என்ற பாசிச சக்தியை ஒழித்து India.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் India கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நவாஸ் கனிக்கு ஆதரவாக tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை வாக்கு சேகரித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஐந்து முனை சாலை பகுதியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் India கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நவாஸ் கனிக்கு ஆதரவாக tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். பரமக்குடிக்கு வந்த tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஜோதிபாலன், ராஜாராம் பாண்டியன், தெய்வேந்திரன், பாரிராஜன், சரவணகாந்தி, பரமக்குடி காங்கிரஸ் நகர் தலைவர் கபீர், சேவாதள தலைவர் அப்துல் அஜீஸ் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.